Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடியர்களுக்கும் இன்னைக்கு அகசியம் நான் சொல்கிறார் பாப்போம்.
ஓகே சார், இப்போ வந்து சீனா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக 84% வந்து வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை இந்த இந்திய பொருளாதாரத்துக்கும் அமெரிக்க பொருளாதாரத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அவங்க கொண்டு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார தடையினால் வர்த்தகத்தில் இறக்குமதி நமக்கு பிரச்சனையாகும். இந்த இறக்குமதியில் சில குழப்பங்கள், ஏற்றுமதி வந்து நல்லாயிருக்கும், ஆனால் இறக்குமதி ரொம்ப குழப்பங்களாகி சில குழப்பம். ஆனால் முதல்ல சில ப்ராப்ளங்கள் வந்து அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக சில மாற்றங்கள் ஏற்பட்டுரும். சில வழிகள் மாற்றுவாங்க. நிறைய வந்து நமக்கு வந்து இறக்குமதி டியூட்டி வந்து அதிகமாக வரப்போ ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் அங்கே காத்துன்னு இருக்குது. ஸோ ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். இப்போது இந்தியாவோட எக்கனாமிக்கும் ரொம்ப குறையும். ஸோ ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஏற்றுமதியில் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இறக்குமதியில் நிறைய கூட்ஸ் ப்ராப்ளங்கள் இறக்க முடியாமல் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த பிரச்சனைகள் வர சொல்ல எக்கனாமிக்கும் குறையும், ப்ராப்ளங்களும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ப்ராப்ளம் இந்த ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்கும். அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்றத சொல்கிறார். ஆனால் பொருளாதார அடிப்படையில் இந்தியா இப்போ கவனத்தை செலுத்தினா ஃப்யூச்சரில் ரொம்ப ப்ராப்ளம் வர்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க இந்த வருஷம் ஒன்று, அடுத்த வருஷம் ஒன்று, அதுக்கு அடுத்த வருஷம் ஒன்றுன்னு வேறு வேறு விதமான வரிகள் வந்து மாற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. ஸோ நம்ம முதல் இந்த வரிக்கே நம்ம ஒரு பயமாக இருக்கும். அடுத்த வருஷம் ஒரு வழிக்கூடிய நிலைமைகள் வரும். அது இல்லாமல் சீனா அகெயின்ஸ்ட் ஆகி ரொம்ப போராடுவான். அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்ட் ஆகி ரொம்ப போராடுவான். அவனோட இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. அது இல்லாமல் என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் எடுத்துகிட்டு வர சொல்ல அவனுக்கு தான் பிஸ்னஸ் அதிகமாகும் தவிர நம்மளோட பிஸ்னஸ்லாம் ரொம்ப குறையும். அதனால் இறக்குமதியில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி வந்து தங்கம் விலையும் வந்து ஒரேடியாக குறையுது, அப்படி இல்லைன்னா திடீர்னு வந்து உச்சத்தை தொட்டுருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தங்கம் விலையோட நிலவரம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
அமெரிக்கா சில டியூட்டியை வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கு. அது இல்லாமல் இந்த சைனாவும் வந்து வழி பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ரேட் ஏறதுக்கான காரணமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ரேட் 10,000 இல்லை 11,000 ஒரு கோல்டோட ரேட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமான ரேட் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த கோல்டில் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல கொஞ்சம் உழக்கூடிய நிலைமை இருக்குது. 18ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சில மாற்றங்கள், 28லேருந்து 6ஆம் தேதி வரைக்கும். அப்புறம் மே மாதம் வந்துட்ட அப்புறமா இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக இந்த கோல்டோட சராசரி நிலைமைக்கு வரும். ஸோ மே மாதத்தில் ஒன்று ஏதோ நடக்க போகுது. மே 8ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் இந்த கோல்டில் நடக்க போகுது. அது சில வழிகள் எடுத்தனா ஒன்று ஏறும், இல்லை ஒரு சராசரி நிலைக்கு கொஞ்சம் இறங்கி வந்து நின்றுடும். அதுக்கப்புறமா ஸ்டேபிள் ஆகிடும். அதுனா ஒரு மார்க்கெட்டை வந்து ஸ்டேபிள் பண்ணிடுவாங்க. அந்த மார்க்கெட் ஸ்டேபிள் பண்ணி மேலே ஏறி இறங்குது, சின்ன சின்னதாக இறங்குது, பழையபடி எப்படி மார்க்கெட் இருந்தோ அந்த நிலைமைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. அதுலேயும் பர்டிகுலராக இப்போ இந்த 18ஆம் தேதி 21ஆம் தேதி வரைக்குமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கோல்டு வந்து பேட வேணாம். கோல்டு எவ்வளோ நாளும் கையில் வச்சுக்கலாம், வெள்ளியும் எவ்வளோ நாளும் கையில் வச்சுக்கோங்க. வாங்குறதால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் நம்ம இங்கே வாங்குறதுனால அதுலேருந்து குறைக்கலாமே தவிர ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஒரு சட்டன் குறைவு ஒரு இடத்துல இருக்குது, அது இறங்கிடுச்சுன்னா அப்புறமா ஸ்டேபிளாக தான் இருக்கும்.
ஓகே சார், இப்போ அடுத்ததாக வந்து இந்த கேள்வி வந்து ஒரு அரசியல் சார்ந்த கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க பார்வையில இந்த 2026 வரக்கூடிய 2026 கூட்டணி எப்படி அமைய வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோட கூட்டணி அது பிரியாது. அந்த கூட்டணியில் இன்னொருத்தர் வந்து சேர்றார், ஒரு முக்கியமான ஆள் வந்து சேர்றார். அந்த சேர சொல்ல இன்னும் பலமாகும். அது இல்லாமல் இந்த ஆளுங்கட்சியோட பலம் இன்னும் கொஞ்சம் வலுவாகக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறமா ஏற்கனவே பிரிஞ்சிருந்தக்கூடிய எதிர்கட்சிகள் அது ஒன்றா கூடுது. ஒரு 3 கட்சிகள் ஒன்றா கூடும், அதுக்கப்புறம் 2 கட்சிகள் ஒன்றா கூடும், அதில் ஒரு கட்சிகள் வந்து சேரும். அது இல்லாமல் ஒரு கட்சி மட்டும் தனியாக நிற்கும். இன்னொன்று ஒரு கட்சி, அதாவது ஒரு நடிகரோட கட்சியாக இருக்கலாம், ஒரு வழியாக இருக்கலாம், அவங்க தனியாக நிற்கலாம். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒன்று. ஆனால் திமுகலையும் இன்னொன்று ஒரு நடிகரோட கட்சி சேரும். அந்த சேர சொல்ல அதோட பலங்கள் அங்கே கூடும். அது இல்லாமல் இந்த 5 கட்சிகள் பலத்தை எதிர்நோக்கியுள்ளது. இந்த 5 கட்சிகள் பலத்தைங்கிறத இப்போ அவங்க எடுத்துக்கக்கூடிய ஒரு இப்போ எடுத்துக்கக்கூடிய சீட்டோட இன்னும் கொஞ்சம் அதிகமான சீட் அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறார். அதே நேரத்தில் திமுகவுக்கு ஒரு பலம், வலுவான பலம் இருக்குது. ஸோ வலுவான பலம் இருந்தாலும் கொஞ்சம் தான் குறையுமே தவிர பிருந்தாலும் இவங்களுக்கு இதுலேருந்து கொஞ்சம் சீட்டுகள் அதிகமாகக்கூடிய நிலைமைகள் வரும். அதனால் எதிர்கட்சிகள் ஒரு பலத்தை இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சி அவங்களோட பலங்கள், அதோட கூட்டணிகள், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ சமீப காலங்கள்லன்னு பார்க்கும்போது AI தொழில்நுட்பம் வந்து ஒரு மிகுந்த வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏஐனால ஆக்சுவலி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுமா, இல்லை அதிகரிக்குமா, இல்லை இப்போ வந்து அது நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். போகிற பின்னாடி காலத்தில் வந்து நாம அதோட கண்ட்ரோலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால மனிதன் வந்து பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. வேலை குறைஞ்சிரும், வேலை இது வேணாம் கிடையாது. பலவிதமான தொழில்நுட்பங்கள் உருவாக்குது. பலவிதமான தொழில்நுட்பங்கள் உருவாக வேலைகள் அதிகரிக்கும். அந்த வேலைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் வரும். மனிதன் தன்னை பறவை போல் பறக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கக்கூடியது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ மனிதன் பறக்க போகிறான், செயல் பண்ணுவான். அது இல்லாமல் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பர்டிகுலர் டைமில் தான் இந்த குழந்தை பிறக்கும், இந்த குழந்தையோட வழி இந்த டைமில் பிறந்துரும் அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் வந்துடும். ஸோ அதுக்கான இது வந்துடும். அதுவே ஆப்ரேஷன்ஸ் பண்ணாலும் அதுக்கான துணை இன்னும் டெக்னாலஜிஸ் பெருசாக உருவாகும். அந்த டெக்னாலஜி உருவாசல மனிதனுக்கு வேலைகள் அதிகமாகும் தவிர வேலைகள் குறையாது. வேலை நுட்பங்கள் அதிகமான தொழில் முன்னேற்றங்கள், அந்த புது வழியான தொழில்கள் முன்னேற சொல்ல இந்த ஆர்டிஃபிஷியல் நமக்கு தேவைப்படும். ஆனால் ஃப்யூச்சரில் இதனால் பெரிய ஆபத்து இருக்குன்றதை நமக்கு எல்லாம் சொல்கிறாங்க. ஆபத்து இருக்காது. எந்த ஒரு வழியிலுமே மனிதன் தான் இதை கண்ட்ரோல் பண்ணுவான், மனிதன் தான் உருவாக்குவான், மனிதன் தான் கண்ட்ரோல் பண்ணுவான். அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. பெரிய டெக்னாலஜிஸ் உலகத்தில் உருவாக்கக்கூடிய நிலைமை தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வெயில் வந்து தமிழகத்துல மட்டுமே 9 மாவட்டங்கள்ல வந்து சதம் அடிச்சிருக்கு சார். இப்பவே வந்து இந்த நிலைமை அப்படின்னா இன்னும் அக்னி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகல. அது ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் நிலைமை எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக இதோட வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் போது 3 டிகிரிலேருந்து 5 டிகிரி, ஒரு நாள் மட்டும் ஒரு 6 டிகிரி எக்ஸஸ் ஆகலாம். அதுக்கான வழி வரும். ஸோ 106 டிகிரி 108 டிகிரி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்தாலும் குறையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் அதிகமான இருந்தாலும் சில இடத்துல மழைகள் பேஞ்சு நம்மளை காப்பாற்றிடும். சில இடத்துல மழைகள் நமக்கோசரம் வந்து சில வழிகள் பண்ணி காப்பாற்றிடும். சில இடத்துல அதிகமான வெப்பமாகவும் மறுநாளே அங்கே மழை பெஞ்சிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் 2 இடத்துல தண்ணி பஞ்சம் வரும். ஒரு கிராமம் ஒரு சில இடத்துல ஒரு மக்கள் குடிசையாக இருக்கிறதுல சில இடத்துல சில ப்ராப்ளங்கள் ஏற்பட போகுது. சில இடத்துல எங்கேயோ இடத்துல சில இடத்துல பற்றிக்கிறதோ வழி பண்ணக்கூடிய நிலைமையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து 2 காடுகள், இந்த காடுகள் கொஞ்சம் இடத்துல எங்கேயோ இடத்துல கொஞ்சம் பற்றி நேரியும், அப்புறம் அது கூட வழிகள் அடங்கிடும். இதுக்கான சில வழிகள்லாம் பண்ணிவிடுவாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பர்டிகுலராக ஆந்திரா, கர்நாடகா. ஸோ ஆந்திராவில் ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த வெயிலோட தாக்கத்தினால சில பேர். அதனால் கொஞ்சம் முதியோர்கள், வயசானவர்கள் வெளியே வர வேணாம். அந்த டைமில் ஈவினிங்கில் வாங்க, காலையில் வாங்க. ஸோ நடுமதியில் வர வேணாம். ரொம்ப ப்ரெஷர் இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் உணவு வழிமுறைகள், நீர் வரத்து, காய்கறிகள் நிறைய எடுக்கிறப்போ மனித உடல்கள் நல்லா காப்பாற்றப்படும். அது நிறைய காய்கறிகளை சத்து வாய்ந்தது, கீரை வகைகள் சத்து வாய்ந்தது, இரும்பு சம்மந்தப்பட்டது, அயன் சம்மந்தப்பட்ட இது நம்ம உணவு எடுக்க சொல்ல ஒரு நல்ல ஒரு பலன்கள் வரும். நிறைய மீன் எடுங்க. நிறைய பேர் யாரும் நான்வெஜ் சாப்பிட்றாலும் மீன் எடுங்க. அதே மாதிரியே முருங்கீரை, பசலைக்கீரை, இந்த மாதிரி கீரைகள் நம்ம எடுக்க சொல்ல ஸ்ட்ரென்த்து கிடச்சிரும். அந்த ஸ்ட்ரென்த் கிடச்சல அந்த தாக்கத்துலேருந்து காப்பாற்றிடலாம். இது இல்லாமல் நோய்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்பவுமே வெயிலோட அதிக அக்னியில் தான் இந்த நோய்கள் வந்து அதிகமாகும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரியம்மை, சின்னம்மை இதெல்லாம் வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த நோயே இந்த வெயில்னால் தான் உருவாகும். அதனால் இந்த உஷ்ணத்தில் உருவாகிறப்போ அந்த உஷ்ணத்தில் வந்து அந்த கொப்பளங்கள் ஏற்பட்டு உடலோட பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவே அந்த காலத்தில் பயந்தாங்க. ஆனால் இப்போது சில ஐஸ்கிரீமோ இல்லை சில வழிகளோ பர்டிகுலர் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, சில ஐஸ்கிரீம் எது நல்லா இருக்குன்னு பார்த்துங்க, இல்லைன்னா அதெல்லாம் சாப்பிடாதீங்க. ஐஸ் வகையானதெல்லாம் குறைச்சிருங்க. அதுமாதிரி ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்க, நிறைய வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்திங்கன்னா அந்த உடம்பு வந்து ட்ரை ஆகும். இந்த உடம்பு ட்ரை ஆகிறப்ப அது தாக்கு பிடிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் வராது. ஏன்னா ஸ்கின்னோட ப்ராப்ளங்கள் வர சொல்ல போகிற காலத்துலலாம் வெயிலில் அதிகமாக வரப்போ ஸ்கின் ப்ராப்ளம் வரும், ஸ்கின் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வெயிலோட தாக்கத்தினால அதனால் மக்கள் ஒரு கவனமாக இருந்து செயல் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் முக்கியமாக இந்த தடவை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இந்த தடவை 2028 வரைக்குமே இந்த வெயிலோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக போகுது. இன்னும் அதிகமான இன்க்ரீஸ் ஆன நிலமை வரும். வெப்பநிலையில் அந்த சில இதுவாகக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க தான் போகிறோம். இருந்தாலும் பயம் இல்லை, மக்கள் தாக்கு பிடிச்சதுக்கான வாழ்வாங்க. சில ஸ்டேட் கொஞ்சம் கஷ்டப்படும், டெல்லி, ஹரியானா, அது மாதிரி ஆந்திரா. இந்த வாட்டி ஆந்திராவில் ஏதோ குழப்பங்கள் இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம ஆன்மீக கேள்விக்குள்ளே போயிடலாம். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் வந்து இந்த அஷ்டம சனியை நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம் சார். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வந்து எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
அது மெயினாக இவங்க வந்து சனியோட பாதிப்பை மட்டும் பார்க்குறாங்க, அதெல்லாம் பார்க்க வேணாம். 7ஆம் இடத்துல ராகு வர்றார். ராகு வர்றது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமாக குரு, எப்போ ஒரு குரு போய் நல்ல இடத்துல உட்காந்துறாரோ எல்லாத்தையும் பார்த்துருவார். அப்போ 11ஆம் இடத்துல குரு உட்காரு. அவர் திரும்பியும் 12ஆம் இடத்துல திரும்பி அடுத்த வருஷம் போனாலும் அந்த இடத்துல வந்து அவர் வந்து உச்ச நிலைமைப்படுறார். ஸோ உச்ச நிலைமைப்பட சொல்ல ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருஷமும் நல்லாயிருக்கும், அடுத்த வருஷமும் நல்லாயிருக்கும். அப்போது அஷ்டம சனியோட பாதிப்பு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தீர்ந்துடும். அதனால் சிம்மராசினர்கள் எந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்களோட தொழிலை வந்து நுட்பத்தை எடுத்துன்னு போகலாம். சில இடத்துல கடன் வாங்கும், கடன் வாங்க வச்சிரும். ஆனால் அந்த கடனை தீர்க்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு கரெக்டாக கொடுச்சிரும். அது இல்லாமல் மெயினாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த விஸ்வ ஆண்டு ரொம்ப அருமையான ஆண்டு. ஸோ ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த சிம்மராசி ஒரு மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு காத்திருக்கு அப்படின்றத சொல்கிறார்.
சார், இப்போ வந்து இந்த தமிழ் வருடங்கள் வந்து மொத்தம் 60 இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து விஸ்வாவிசு எப்படி இருந்தது, இதுக்கப்புறமா எப்படி இருக்கும் சார்?
இந்த விஸ்வ விசு இந்த ஆண்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது ரொம்ப அருமையான ஆண்டு, குரோதி ஆண்டு போல் இருக்காது, எல்லாத்தையும் நல்லபடியாக ஆகிடும். முதல்ல இந்த ஜூன் மாதம் இது வந்து இந்த 2 மாதத்தில் ஜூன் மாதத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பீஸ்ஃபுல் நடக்கும். இந்த பீஸ்ஃபுல் சண்டைகள்லாம் சில அமைதியாகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். வர்த்தகங்கள்லாம் வேறு விதமாக மாறும். வர்த்தகங்களில் ஒரு தெளிவான வழிகள் வர ஆரம்பிச்சிடும். சில பேர் நிறைய பேர் அடிபட்டிருப்பாங்க, அவங்களாம் ஓரளவுக்கு டெவலப் ஆகும். இது இல்லாமல் அந்த வர்த்தகத்தை பண்ணக்கூடிய கம்பெனிகள்லாம் நிறைய அடிபட்டிருக்கு, ஷேரில் நிறைய விழுந்துச்சு, நிறைய கம்பெனியோட ஷேர் கீழே போயிடுச்சு. இதெல்லாம் ஓரளவுக்கு டெவலப் பண்ணி எடுத்துன்னு வந்துடும். அந்த டெவலப் பண்ணி வரக்கூடிய. ஆனால் எக்கனாமிக் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம், அந்த எக்கனாமிக் ப்ராப்ளத்தில் ஜூன் ஜூலையில் சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை வந்துடும். ஒரு தொழில் நினைவுகள் ஒரு மாற்றத்தை பெருசாக்கக்கூடிய நிலைமை இதில் வரும். ஆனால் சில அத்தியாவசிய பொருட்கள் ஏறத்துக்கு வாய்ப்புண்டு. சாதாரண ஒரு பூ கூட விலை ரேட் ஆகிடும். அந்த மாதிரி விலைகள் ஏறக்கூடிய சில இடத்துல நடக்கும். ஆனால் செப்டம்பர் மாதத்துலேருந்து பெரிய விதமான மாற்றம். இந்த வருஷம் ஒரு பீஸான நிலைமையை எடுத்துன்னு போய் கொடுக்கறது தான் இந்த ஆண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு மக்களுக்கு நல்லாயிருக்கும், நம்மளோட வழியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அது இல்லாமல் வெள்ளி தங்கங்கள்லாம் ஏறி இறங்கி ஒரு ஸ்டேபிள் வரத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் அதுவும் இந்த விஸ்வ விசு வந்து ரொம்ப ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மக்களை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமைகள் நடக்கும். மக்கள் இன்னும் நல்ல ஒரு கொண்டாடக்கூடிய நிலைமைகள் இந்த ஆண்டில் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த விஸ்வாவிசு வந்து பொலிட்டிக்கலா யாருக்கு சாதகமா இருக்க போகுது சார்?
ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு பலத்தை எதிர்நோக்கி வரும். ரெண்டுமே ஒரு பலமாக இருப்பாங்க. ரெண்டுமே கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மக்கள் வந்து எதுக்கு போடணும் எதுக்கு போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்போது இந்த கவர்மெண்ட்டோட இது வந்து பேலன்ஸோடு போகும். ஆனால் அது ஆளுங்கட்சியோட இது ஓரளவுக்கு கொஞ்சம் ஏறும். ஆனால் நடுப்புறம் இன்னொன்று ஒரு கட்சி, அதாவது நடுப்புற ஒரு கட்சி தனியாக நின்று ஒரு சில இடங்களை பிடிக்கும். அந்த கட்சி வந்து திரும்பி யார் கூட சேருதோ அது பலத்தை உருவாக்கும். அந்த பலத்தை உருவாக்கக்கூடியது தான் இந்த விசுவ விசு ஆண்டு அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இந்த விஸ்வாவிசு ஆண்டுல வந்து புதிய நோய் தொற்றுகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது இப்போ போன அந்த கோவிட்டில் அதே மாதிரியே ஒரு வேரியண்ட் ஒன்று வருது. இந்த variant Europe, South Africa, America, அதே மாதிரி சீனாவில் இந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய பேர் சின்ன சின்ன ஆளுங்களுக்கு குழப்பமாயிடுவாங்க. ஸோ ஹெல்த் வந்து ரொம்ப பாதிப்பு வந்து சில ஆளுங்க வந்து அங்கே இறக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் அங்கே சில மிருகங்களுக்கும் அந்த நோய்கள் வந்து ஏற்பட்டு அங்கே சில மிருகங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க. அது இல்லாமல் நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த கர்நாடகா, இது வந்து ஒரு காலத்தில் இருந்த நோய், கக்குவா சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வரக்கூடிய நோய் வந்து அதே மாதிரியாக சளி வர்றது, ஒரு 10 நாள் இருக்குது. அந்த காப்ஸுகள் அதிகமாக வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த நிலைமைகள் ஏற்படும். அதை கொஞ்சம் கவனமாக செலுத்தணும். பர்டிகுலராக இந்த மே மாதம் எண்டு இல்லைன்னா ஆடி மாதம்.
இந்த ஆடி மாதம், அதாவது 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில ஆனால் சுகாதார அதுக்கான முன்கூட்டியே வந்து செயல் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த நோய் அங்கே வந்து அங்கங்கே வந்து சில ஆனால் பர்டிகுலராக சின்ன சின்ன பசங்களுக்கு, இந்த குழந்தைகளை சில ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய நிலைமைகள் இதை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வழிமுறைகள் பிள்ளைகளுக்கு உணவுகள் வழிகள் கரெக்டாக செயல் பண்ணினோம்னா இந்த நோயிலேருந்து தவிர்த்துடலாம். மோஸ்ட்லி வராது. இருந்தாலும் இந்த ஆந்திரா, கர்நாடகா, இல்லை அதர் ஸ்டேட், இல்லை டெல்லி இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஒவ்வொரு மாத தொடக்கத்துலையும் இந்த கேள்வியை முன்வைப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ chithirai maasam வந்து தொடங்க போகுது. இந்த சித்திரை மாதத்தில் எந்த 3 ராசிகள் டாப்ல இருக்கும், எந்த 3 ராசிகள் எச்சரிக்கையாக இருக்கணும் சார்?
அதாவது பர்டிகுலராக ரிஷபம், மிதுனம், சிம்மம் இந்த 3 ராசி வெற்றி மேலே வெற்றி கிடக்கும். நல்ல ஒரு பெரிய பலன் கிடக்கும், வெற்றிகள் வரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய கும்பம், மீனம், மேஷம் இந்த 3 ராசியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலராக இந்த மகர ராசி கூட ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பேடான விஷயம் இல்லை. மீதி இந்த ராசிகள்லாம் இருக்கும், மற்ற ராசிகள் நடுத்தரமாக இருக்கும். ஸோ அதுக்கு வழிகள் வரும், வேலை வரும், போகும். ஆனால் இந்த 3 ராசிகள் ரொம்ப அருமையாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப சிறப்பாகவும் தெளிவாகவும் ஆன்சர் பண்ணீங்க. அண்ட் தமிழ் புத்தாண்டுக்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம். vendhar TV கொரோனா கொரிசலுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நண்புற்று வாழணும், எல்லாருக்கும் எல்லா வழியும் கிடைக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
நேயர்களுக்கும் வேந்தர் தொலைக்காட்சி சார்பாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.